எனதருமை மீனம் ராசி மீனம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு நன்றிகள், வணக்கங்கள். இன்றைய பதிவில் இந்த வாரத்திற்கான ராசிபலன்களை பார்ப்போம். மீனம் ராசி மீனம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் சுமார் 100 ஆண்டுகளுக்குப் பிறகு 5 கிரகநிலைகள் உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியில் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் 5 கிரகநிலைகளின் சப்தம பார்வைகள் சப்தமஸ்தானத்தில் பதிகிறது. இந்த வாரத்தின் இறுதியில் 3 கிரகநிலைகள் உச்சம் பெறுகிறது. இவ்வாறான அற்புதமான மாறுதல்களை சந்திக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மகிழ்ச்சிக்கான நல்ல செய்திகள் கண்டிப்பாக உண்டு. இந்த வார காலகட்டத்தில் இவைகள் நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல கஷ்டங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் விலகுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்களில் உருவாகியுள்ளது என்பதை சற்று சுருக்கமாக பார்க்கலாம் வாருங்கள். மீனம் ராசிக்காரர்களை பொறுத்தமட்டில் ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கின்றபோது மிகவும் வலுவாக 5 கிரகநிலைகள் ஜென்மராசியில் இந்த வாரத்தின் துவக்கத்தில் சஞ்சரிக்கின்றன. சந்திரன், சூரியன், ராகு, புதன் இவர்களுடன் இணைந்து ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரனும் உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியில் உச்சம் பெற்று சேர்ந்திருக்கிறார். இப்படி 5 கிரகநிலைகள் ஜென்மராசியில் சஞ்சரிப்பது சற்று சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் கூட மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மீனம் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய வேளையில் அவருடன் இந்த கிரகநிலைகள் இணைந்து சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள் கண்டிப்பாக விலகும். பல்வேறு வகையான புதிய ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை செய்வதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. சந்திரன் 7ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரை ஜென்மத்திலும் அதற்கு பிறகு 2, 3 ஆகிய இடங்களில் உச்சம் பெறுகிறார். இந்த வாரத்தின் இறுதியில் சந்திரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதே நேரத்தில் இந்த வாரம் 14ஆம் தேதி ஏப்ரல் மாதமன்று சூரியன் மிகவலுவாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானத்திற்குள் சென்று உச்சம் பெறுகிறார். மேலும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக ராசிநாதனாக நவகிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமாக தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். எனவே இந்த வாரத்தின் இறுதியில் 3 கிரகநிலைகள் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதும் ராசியின் அதிபதி வலுவாக சஞ்சரிப்பதும் அபரிவிதமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் நல்லபல அதிர்ஷ்டயோகங்களையும் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் வலுவாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான அற்புதமான மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வார காலகட்டம் அமைந்துள்ளது என்பதை துல்லியமாகவும் தெளிவாகவும் இந்த கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. இது மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. மாதூர்காரகரான மனோகாரகரான சந்திர பகவானை பொறுத்தமட்டில் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் வளர்பிறை சந்திரனாக இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்திக் கொடுக்கிறார்.
இந்த வாரத்தின் இறுதியில் உச்சம் பெற்று வலுவாக சந்திரன் சஞ்சரிப்பது என்பது மட்டுமில்லாமல் ராசியின் அதிபதியான குருபகவானுடன் இணைந்து சஞ்சரிக்கும்போது குரு சந்திரயோகத்தையும் மிக வலுவாக அதீதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சந்திரன் மற்றும் குருவின் அமைப்பு காரணமாக குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் தாமதங்களில்லாமல் மிகச்சிறப்பாக நடைபெறுவதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்தை மிக வலுவானதாக மாற்றிக் கொடுக்கிறார். மிக விரைவில் அவர் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் நுழையவிருக்கிறார். எனவே தைரியஸ்தானத்திற்குள் ராசியின் அதிபதி குருபகவான் நுழைவதற்கு முன் பல்வேறு வகைகளில் அதிரடியான பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் உள்பட பல நன்மைகளை கண்டிப்பாக நிறைந்து கொடுக்கக்கூடிய மிகவலுவான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே திருமணம், காதல் திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகைகளான நன்மைகள் நிறைந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் ஏழரைச்சனியின் துவக்க காலகட்டமாக இருந்தாலும் கூட மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு என்பதை ராசியின் அதிபதியான ராசிநாதனான குருபகவான் கண்டிப்பாக உறுதி செய்கிறார். சந்திர பகவானும் இதையே உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் குடும்பத்தில் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களும் எடுத்த பணிகளில் நல்ல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வெற்றிகளையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் அபரிவிதமாக உண்டு. ராசிக்கு இரண்டாமிடமாகிய தன குருவின் நன்மைகள் இதுவரை கிடைக்கவில்லை என்றாலும் கூட மிகவும் வலுவாக இந்த guru peyarchi வருவதற்கு முன் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை கண்டிப்பாக ராசியின் அதிபதியான ராசிநாதனான குருபகவான் கொடுக்கிறார். மேலும் இந்த நேரத்தில் மிகவலுவாக சுயஸ்தானமென்று சொல்லக்கூடிய ஜென்மராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் ஜென்மராசியை விட்டு விலகி ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தில் உச்சம் பெறப் போகிறார். சூரியனின் உச்சமென்பது குடும்ப ரீதியாக பல்வேறு விதமான அலைச்சல்கள் சிரமங்களால் வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகுவதோடு மட்டுமில்லாமல் திட்டமிட்ட பணிகளை கனக்கச்சிதமாக அலைச்சல்களும் சிரமங்களுமில்லாமல் நீங்கள் திட்டமிட்டபடியே சரியான முறையில் செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக உண்டு என்பதை ராஜகிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான உஷ்ணகிரகமான சூரியன் துல்லியமாகவும் தெளிவாகவும் உறுதி செய்கிறார். பல்வேறு வகைகளில் நீங்கள் சந்திக்கக்கூடிய காரிய தடைகள் விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்கள் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உண்டு என்பதை சூரியன் உறுதி செய்கிறார். இதைவிட மிகவலுவாக ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பாராத பல நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் வளர்ச்சிகளையும் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். அதிலும் குறிப்பாக கலைத்துறை ரீதியான பணிகளில் அதிகபட்ச வளர்ச்சிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய படைப்புகளுக்கும் திறமைகளுக்கும் அங்கீகாரம் கண்டிப்பாக உண்டு. விருதுகளும் பெறக்கூடிய வகையில் உங்களுடைய படைப்புகளுக்கு நல்ல வரவேற்புகள் கிடைக்கும். உங்களுடைய முயற்சி சிறிதாக இருந்தாலும் கூட அதற்கான பொருளாதார ரீதியான வளர்ச்சிகள் என்பது மிகப்பெரிய அளவில் உச்சத்தை தொடுவதற்கான யோகங்கள் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் கலைத்துறை சார்ந்த பணிகளில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உறுதி செய்கிறார்.
மேலும் அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிகச்சிறப்பான முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமையும். உங்களுடைய வருமானங்கள் பன்மடங்கு அதிகரிப்பதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும். தடைகள் தாமதங்கள் எவ்வளவு வந்தாலும் அவைகள் அனைத்தையும் உடைத்து எறிந்து நீங்கள் நிர்ணயித்த இலக்கை மிகச்சிறப்பாக அடைவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை அரசியல் சார்ந்த பணிகளில் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகச்சிறப்பாக மாற்றிக் கொடுக்கப் போகிறார். எனவே எவ்வளவு தடைகள் வந்தாலும் அவைகள் அனைத்தையும் உடைத்தெறிய முடியும். மேலும் உங்களுடைய சுயஸ்தானமென்று சொல்லக்கூடிய ஜென்மராசியை அஷ்டம பார்வையால் பார்க்கக்கூடிய கேதுவால் ஏற்படக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகளும் ஜென்மராகுவால் ஏற்படக்கூடிய சிரமங்களும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாக விலகுகிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த இரண்டு கிரகநிலைகளும் தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்துவிட்டதால் வீரியம் குறையக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. எனவே வீரியம் குறைவதால் பல்வேறு வகைகளான தடைகள் தாமதங்கள் விலகி வாழ்க்கையில் மகிழ்ச்சிகளும் நிம்மதிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான சூழ்நிலைகளை சாயாகிரகங்களாக சர்ப்பகிரகங்களாக நிழல்கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக எதிர்மறையான சிந்தனைகள் எதிர்காலத்தை பற்றியான அச்சங்கள் எதற்கெடுத்தாலும் அச்சம் போன்றவற்றில் நல்ல மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதீதமாக அபரிவிதமாக கிடைக்கிறது. ஜென்மராசியில் நீச்சம் பெற்றும் வக்கிரம் பெற்றும் வலுவிழந்து சஞ்சரிக்கக்கூடிய கல்விக்காரரான வித்தைக்காரரான புத்திகாரகரான புதனின் அமைப்பு இருந்தாலும் கூட மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த விஷயங்களில் கண்டிப்பாக பாதிப்புகள் இல்லை. மிக விரைவில் புதன் வக்ரம் நிவர்த்தி பெற்று சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கப் போகிறார். எனவே நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் மிகச்சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் இந்த காலகட்டத்தில் மிகவும் அபரிவிதமாக அதீதமாக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் மிகவலுவாக கிரகங்களிலேயே அதிக வலிமை வாய்ந்த சனிபகவான் ஆட்சிபலம் பெற்று உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அவருடன் இணைந்து ராசியின் அதிபதியான குருபகவானின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய மங்களகாரகன் பூமிகாரகன் நவக்கிரகங்களின் தளபதி சேனாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் இணைந்திருப்பது முரண்பாடான கிரக சேர்க்கையாகத்தான் கருதப்படுகிறது. விரயஸ்தானமாக இருப்பதால் சனி செவ்வாயின் இணைவு காரணமாக பல்வேறு வகையான வீண் விரய செலவுகளை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகிறது. எனவே எதை செய்தாலும் நன்கு திட்டமிட்டு யோசித்து செயல்படுத்த வேண்டிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. அவசரப்பட்டு எடுத்தோம் கவிழ்த்தோமென்று எந்தவிதமான பணிகளிலும் ஈடுபட வேண்டாம். எதை செய்தாலும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்படும்போது மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக அதிகபட்ச வளர்ச்சிகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உண்டு என்பதை விரயஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கையின் அமைப்பானது உறுதி செய்கிறது. வயல் சார்ந்த பணிகளில் கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். கால்நடை வளர்ப்பிலும் சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். சற்று விழிப்புணர்வுடனிருந்தால் அதீத லாபங்களை பெற முடியும். அதேபோன்று உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உங்களுடைய சிறு கவனக்குறைவு கூட மிகைப்படுத்தி காட்டப்படுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக உண்டு.
எனவே உத்தியோகம் சார்ந்த பணிகளில் அதீத கவனமும் விழிப்புணர்வும் தேவை. எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகளில் சற்று தாமதங்கள் ஏற்பட்டாலும் கண்டிப்பாக மிகச்சிறந்த நன்மைகளாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் மிகப்பெரிய அளவில் முதலீடுகள் செய்வதை தள்ளிப் போடுதல் சிறப்பு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் தனித்து செயல்படுவதை விட கூட்டுமுயற்சியாக செயல்படக்கூடிய மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றிகள் உண்டு. மேலும் இந்த காலகட்டத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக உங்களுடைய சுயஸ்தானமென்று சொல்லக்கூடிய ஜென்மராசியில் பித்தூர்காரகனென்று சொல்லக்கூடிய சூரியனும் மாதுர்காரகனென்று சொல்லக்கூடிய சந்திரனும் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அமாவாசை தினமானது அனுசரிக்கப்படுகின்றது. வருகின்ற அமாவாசை தினத்தன்று விரதமிருந்து அருகிலிருக்கக்கூடிய ஆலயம் சென்று 2 நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். என்பது மட்டுமில்லாமல் மீனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் முன்னோர்களின் வழிபாட்டை சரியான முறையில் கடைபிடித்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல தடைகள் தாமதங்கள் விலகி மகிழ்ச்சிகளும் சுபிட்சங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு என்பதில் சந்தேகம் இல்லை.